அனைவருக்கும் வணக்கம். Hi to all. Karpathu IASல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல வந்து ஒரு calendar sum பார்க்க போறோம். அதாவது நாட்காட்டி பேஸ் பண்ணி ஒரு சம் இருக்கும். ஏற்கனவே கடிகாரம் பேஸ் பண்ணி சில சம் சொல்லியிருந்தேன், ஷார்ட்கட்ல எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 23 ஹவர்ஸ் 20, அதே மாதிரி ரயில்வே டைம் பத்தி சொல்லியிருப்பேன். 24 மணி நேரம்னா இந்த ஷார்ட்கட் எடுத்துக்கோங்க, 12 மணி நேரம்னா இந்த ஷார்ட்கட் எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ 24 மணி நேரம்னு சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷார்ட்கட் என்ன சொன்னேன், 23 அதுக்கப்புறம் வந்து 60 அப்படின்னு சொல்லியிருந்தேன். 23னா அது மணி நேரம், 60ன்னு சொல்லும் போது நிமிடம். 23 + 60ன்னு சொல்லும் போது உங்களுக்கு 24 மணி நேரம் வந்துடும் ரயில்வே ஹவர் எடுக்கும் போது. ஸோ அந்த வீடியோ எல்லாம் பார்க்காதவங்க ஒரு தடவை பாருங்க. நிறைய பேர் ஷார்ட்ஸ்ல கொடுத்ததுனால சார் தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது 60 செகண்டுக்கு ஒரு செகண்ட் மேல போனா கூட அது பெரிய வீடியோவா விழுந்துரும். அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா நான் சின்ன வீடியோ பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டைம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கன்சிஸ்டா வந்து பாத்தீங்கன்னா பண்ண வேண்டியதா இருக்கு. நிறைய பேர் சார் டீட்டெயிலா சொல்லுங்க டீட்டெயிலா சொல்லுங்கன்னு சொன்னதுனால இந்த வீடியோ நிறுத்தி நிதானமா டீட்டெயிலா தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ எப்படி போகுதுன்னு பாக்குறேன். இல்லாத பட்சத்துல இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோல எவ்வளவு வேகமா போயிருக்குமோ அதே மாதிரிதான் வரும். ஏன்னா இப்ப இன்றைய காலகட்டத்துல வேகமா சொன்னாதான் நீங்க எல்லாம் பாக்குறீங்க. மெதுவா நிறுத்தி நிதானமா அடுத்தடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப் சொன்னா பாக்குறது இல்ல. ஆனா நீங்க கேட்டதுனால இந்த வீடியோ சரியா போகலனா திருப்பியும் அதே மாதிரி வேகமான வீடியோ தான் வரும். தயவு செய்து கோச்சிக்காதீங்க, மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நிறுத்தி நிதானமா போற வீடியோவும் நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா இதே மாதிரி நிறைய வீடியோ பண்றேன். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்றேன். ஓகே, ஸோ இப்போ இந்த சம் பாருங்க. இந்த சம் வந்து பாத்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே உங்களுக்கு கொஸ்டின் பாருங்க. அக்டோபர் 10 2027 இதனுடைய கிழமை என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்ப கிழமை பேஸ் பண்ணி ஒரு சம் வருதுன்னு வச்சுக்கோங்க. பொதுவா கிழமையை வந்து நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை எந்த தேதி அப்படின்னு இன்னொரு கொஸ்டின். இந்த கொஸ்டின் எல்லாம் வர்ற group4, group 2, group 1ல கேட்டா என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் கேட்பாங்கன்னு நான் உறுதியா சொல்லல, ஆனா வர்றதுக்கு வாய்ப்புகள் 90% இருக்குன்னு சொல்றேன். புரியுதா? 90% இந்த மாதிரி ஒரு சீரீஸ்ல நான் கொண்டு போயிட்டே இருக்கேன். அடுத்தடுத்த கொஸ்டின் எப்படி வரும், இதுவரை இந்த மாதிரி கேட்கக்கூடிய கொஸ்டின், பிரிண்ட் ஆகக்கூடிய கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து வர்றேன். இதெல்லாம் 90% வரக்கூடிய கேள்விகள். இதெல்லாம் எப்படி சார் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா எல்லாம் ஒரு என்ன சொல்ல பை எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ ஒரு 11 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரி, இப்ப இந்த கான்செப்ட் குள்ள போயிடலாம். இந்த அக்டோபர் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டேட் கொடுத்து அதனோட கிழமை என்ன, இல்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கொடுத்தா அந்த கிழமை எந்த தேதியில வரும் எல்லாம் கேட்டாங்கன்னா நல்லா கவனிங்க. சண்டே, இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றேன், புதுசா படிக்கிறவங்களுக்காக சொல்றேன். ஓகேயா? சோ ஞாயிற்றுக்கிழமை சண்டேங்கிறது 0ன்னு வச்சுக்கணும். திங்கக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா 1ன்னு வச்சுக்கணும். வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் கிடையாது. ஓகேயா? சோ இப்படி செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி, சனி, இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க 2 3, புதன்கிழமை வந்து 3ன்னு வந்துரும், 4 5 6 இப்படி வச்சுக்கணும். வாரத்தின் 7 நாள்ல 0 to 6 வரைக்கும் வச்சுக்கணும். இந்த 0 to 6 வச்சிருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 0 to 6 தான் வைக்கணும். உங்களுக்கு சப்போஸ் விடையில 7ன்னு வந்துச்சுன்னா அது 0வுக்கு சமம், 8ன்னு வந்துச்சுன்னா அது 1க்கு சமம். புரிஞ்சா? 7 8 9 இது தாண்டி வராது. சப்போஸ் சொல்றேன், ஓகேங்களா? நீங்க வந்து கூட்டல் கழித்தல் பண்ணும்போது இந்த மாதிரி வந்துச்சுன்னா விடை வந்து பாத்தீங்கன்னா 7 இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து 0வுக்கு சமம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இந்த கான்செப்ட் புரிஞ்சிருச்சுல நான் சொன்னது? இது ஸ்டெப் 1. TNPSC இந்த நாள் இந்த டேட் வச்சு கேட்டாங்கன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வரும். ஓகே, சோ நான் இப்ப இங்க இதை ஒதுக்கி வச்சுக்கிட்டேன். ரைட்டா? இந்த ஓரத்துல நான் வச்சுக்கிட்டேன். நீங்க வேணும்னா டவுட் இருந்துச்சுன்னா இதை பாத்துக்கலாம். ரைட்டா? சரி, இப்ப நம்ம கான்செப்ட் குள்ள போலாம். அதாவது கான்செப்ட்ல ஏற்கனவே இருக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் குள்ள சொல்றேன். இது வந்து பேசிக், எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடியது. இப்ப கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? ஒரு டேட் கொடுத்துட்டான், 10 அக்டோபர் 2027 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன வருஷம்? 2024. இன்னைக்கு டேட் வந்து 2024 10 ஏப்ரல். ஓகே, 10 ஏப்ரல் 18 ஏப்ரல், 10னே சொல்றேன், 18 ஏப்ரல் 2024. ஓகேங்களா? ஸோ இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டேட் இருக்கா? ஸோ அப்ப இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா லீப் வருடம். பொதுவா இந்த 2024 லீப் வருடம். ஸோ லீப் வருடம்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட் நம்பர்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது ஆட் நம்பர்னா என்ன சார்? கேலண்டர் பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஆட் நம்பர். ஷார்ட்ஸ்ல இதெல்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா, டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா இதெல்லாம் சொல்ல முடியாது. 60 வினாடிகளுக்கு மேல போயிருச்சுன்னா அது விழுகாது, அது ஷார்ட்டா விழுகாது. சோ அதனாலதான் சொல்ல வர்றேன். ஆட் நம்பர்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு மாசம் இருக்கு, ஜனவரின்னு எடுத்துக்கோங்க, 31 நாள் வரும். இப்ப இந்த 31 வாரத்துல கன்வெர்ட் பண்ணணும். 31 வாரத்துல கன்வெர்ட் பண்ணோம்னா 7ஆல வகுக்கணும். 7ஆல வகுத்தோம்னு வச்சுக்கோங்க, 7 into 4 are 28 வருமா? 7 into 4 are 28? மிச்சம் எத்தனை நாள் இருக்கு? 29, 30, 31, 3 நாட்கள் இருக்கா? இந்த 3 நாள் வந்து வாரத்துக்குள்ள சேராது. சோ அப்ப நம்ம என்ன சொல்றோம்? இதைத்தான் ஆட் நம்பர்ஸ் சொல்றோம். ஓகேங்களா? ஒற்றைப்படை எண்களாக தனித்து இருக்கு, வாரத்தினுள் வராது. ஓகே, சோ இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கலாம் step by step. Okay, so odd நம்பர்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ரைட்? கிளியர் தானே? சரி, இப்ப 2000ஆம் வருடத்துல இருந்து நம்ம வந்து போலாம். ஓகே, 1000. பொதுவா 400 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட் நம்பர் 0 தான் இருக்கும். அதாவது ஒரு வருஷத்துக்கு 52 வாரம், ஒரு வருடத்திற்கு 52 வாரம். தென்னாலிராமன் படத்துல வடிவேல் கேட்டு குழந்தைகள் சொல்லுவாங்க. ஏன்னா தென்னாலிராமன் படத்துல அவருக்கு வந்து 52 குழந்தைகள் இருக்கும். அப்ப 52 வாரம், வாரத்துக்கு ஒரு குழந்தை ராஜாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அப்ப பேசிக் காமெடி படம் நினைக்கக்கூடிய இடத்துல நம்ம கணக்கு வச்சிருக்கலாம். ஓகே, வருடத்திற்கு வாரங்கள் எத்தனை? 52. ஸோ இப்ப இந்த 52 வாரம் வருஷத்துக்கு வருமா? இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்டூ, அதாவது டிவைடட் பை 7 போட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேல்யூ கிடைக்கும். 7 7 49, 7 7 49, 50 51 52, 3 வாரம் வந்து 3 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆட் நம்பரா வருதா? பட் ஆனா 2000 ஆம் ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல ஆட் நம்பர் 0. ஓகேயா? 0 வந்து ஆட் நம்பர். இந்த மாதிரி ஒவ்வொரு 400 வருடங்களுக்கும் ஒரு முறை 0 ஆட் நம்பரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ 2000 இயர் அப்படின்னு சொல்லும்போது 2000 வருஷத்துல 400 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 0 ஆட் நம்பரா இருக்கும். ஸோ இப்போ இதுவும் கான்செப்ட். ஓகே, இப்போ நான் சொன்னதும் பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது பாருங்க, திருப்பி நான் சொல்றேன், இன்னொரு சில விஷயத்த நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். நான் மறைஞ்சு போகும். இன்னும் ஒரு சில விஷயத்த நான் சொல்றேன், எழுதிக்கோங்க. சரி, இப்ப கொஸ்டினுக்குள்ள போயிடலாம். ஓகேயா? ஸோ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? கிட்டத்தட்ட 2027 அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம 2000 தான் வந்து ஆட் நம்பர் 0ன்னு வச்சிருக்கோம். ஓகேயா? ஸோ இப்போ எவ்வளவு வருஷம் நம்ம கண்டுபிடிக்கணும்? 2027 வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பாதி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது அக்டோபர் 10/10/2027 உடைய கிழமை என்ன அப்படின்னு தான் வந்து கேட்கறாங்க. ஸோ அப்ப 26 வருஷம், 2026 வருடங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எவ்வளவு வருஷம் இருக்கு? மொத்தம் 26 வருஷம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டேட் 1/1/2027 இருந்து 10/10/2027 வரைக்கும் அவன் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். புரியுதா? இந்த டேட் வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான். ரைட்? ஸோ இந்த டேட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன கிழமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா இல்ல, நமக்கு கடைசியா 10/10/2027 மட்டும் நமக்கு போதும். சரியா? சரி, இப்ப கான்செப்ட் வரலாம். ஓகே, அகைன் இன்னொரு கான்செப்ட். ஓகே, சோ அப்ப 26 வாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 26 வருடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த 26 வருடங்கள், அதாவது 2000ல இருந்து 2026 வரைக்கும் 26 வருடங்கள்ல லீப் இயர் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டா 4 வருஷத்துக்கு ஒரு தடவை லீப் வருடம். ஓகே, சோ அப்ப 6 வருடங்கள் வந்து பாத்தீங்கன்னா லீப் இயர், 6 வருடங்கள் லீப் வருடம், 20 வருடம் வந்து பாத்தீங்கன்னா சாதா வருடம். ஓகேங்களா? சாதா வருடம், இது வந்து இயர் சாதா வருடம். ஓகேயா? சோ இப்ப பொதுவா ஒரு கான்செப்ட் என்னன்னா, லீப் வருடத்துக்கு நமக்கு 2ஆல பெருக்கிக்கணும். சாதா வருடத்தை 20ன்னு நமக்கு கிடைச்சிருக்கு, அதை 1ஆல பெருக்கிக்கணும். ஏன்னா லீப் வருடத்துல ஒன்னு வந்து எக்ஸ்ட்ரா வருது இல்ல, சோ அதனால இப்ப இந்த இதை வந்து ஆட் பண்ணி சொல்லுங்க. 6 × 2 12, 12ஓட 20 நீங்க வந்து இப்ப கூட்டினீங்கன்னா 32ன்னு வரும். ரைட்டா? சோ இப்ப இந்த 26 வருடத்துக்கு எவ்வளவு வாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கறோம். ஓகேங்களா? சோ இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட் டேஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இதை நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அப்ப 32 அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கு. இதை 7ஆல நீங்க வகுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அகைன் 7 × 4 are 28, மிச்சம் 4 இருக்கும். இந்த 4ங்கிறது ஆட் டேஸ், ஒற்றைப்படை எண் ஆட் டேஸ். ஆட் டேஸ்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகே, இது வாரத்துக்குள்ள வராது அப்படிங்கிறதுனால ஆட் டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப 4 நாள் வந்து பாத்தீங்கன்னா தனியா இருக்கும்.
இந்த 26 வருடங்கள்ல 6 லீப் வருடம், 20 சாதா வருடம் இருக்கு. அதாவது பிப்ரவரி 29 இருக்காதுப்பா. ஸோ அப்படி பார்க்கும்போது ஆட் டேஸ் வந்து பாத்தீங்கன்னா 4 நாள் வந்து கிடைக்குது. ஓகேயா? ஸோ இது வச்சுக்குவோம். ஸோ இப்ப இதோட கான்செப்ட் முடிஞ்சிச்சானா இல்ல, ரைட். நம்ம வந்து இந்த 26 வருடத்துக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். நல்லா கவனிங்க, 26 கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு நம்ம கண்டுபிடிக்கவில்லை. ஓகேயா? சோ இதை கண்டுபிடிக்கணும். சார் ஒரு கொஸ்டினுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்னு நினைக்காதீங்க. கான்செப்ட் புரிய வைக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா நீங்க போடுற கமெண்ட் ஒவ்வொன்றுக்கும் நான் பதில் சொல்லணும்னா புதுசு புதுசா யோசிச்சு சொல்றீங்க. ஓகேயா? சோ ரூட்டுக்குள்ள 2 ரூட்டு போட்டு 81 போட்டா கியூபிக் ரூட் என்னென்னமோ சொல்றீங்க. கொஞ்சம் கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க பாஸ், ரைட்டா? சோ கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, ரைட்? சரி, இப்ப நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. என்னென்ன பார்த்துட்டோம்? 2026 எவ்வளவு ஆட் டேஸ்னு பார்த்துட்டோம். 2026 வருடங்களுக்கு, அதான் 2000ல இருந்து 2026 வரைக்கும் 26 வருடங்களுக்கு ஆட் டேஸ் பார்த்துட்டோம். இப்ப 2027ல, ஏன்னா 27 அக்டோபர் தான் கேட்டிருக்கான். ஓகே, இந்த நாட்களுக்குள்ள ஆட் டேஸ் பார்க்கணும்ல, அப்பதானே நமக்கு வந்து தெரிய வரும். சண்டேல இருந்து சாட்டர்டே வரைக்கும் 0 1 2 3 4ன்னு போட்டிருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நமக்கு தெரிய வரணும்ல, முதல் ஆரம்பத்துல வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்ப ஜனவரி மாசம், ஜனவரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 31 நாள் இருக்கும், கரெக்டா? ஜனவரி 31. பிப்ரவரி வந்து பாத்தீங்கன்னா 2027ங்கிறது லீப் வருடம் கிடையாது. ஏன்னா 2024ல நம்ம இருக்கோம். 2024 லீப் வருடம்னா 4 வருஷத்துக்கு ஒரு தடவை லீப் வருடம் வரும்னா 2028 தானே லீப் வருடம் இருக்கும். அப்ப 2026 லீப் வருடம் இல்ல. ஸோ அப்ப பிப்ரவரி 28, மார்ச் 31, ஏப்ரல் 30, ஏப்ரல் 30 தானேங்க, ஏப்ரல் 30, ரைட். அடுத்தது மே 31, ஜூன் மாசம் நமக்கு group4 சொல்லியிருக்கிறாங்க இந்த வருஷம் 30. ஜூன் 30ன்னா ஜூலை 31, ஜூலை 31னா ஜூலியர் சீசர் அகஸ்டஸ் அப்படிங்கிற மன்னருக்காகவும் 31. ஓகே, செப்டம்பருக்கு 30. இங்க கேட்டிருக்கிறது அக்டோபர், அக்டோபர் மாசம் 10ஆம் தேதி வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப 10. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டிட்டு வரும், எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க, கூட்டல். ஓகே, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்க, இங்க 283ன்னு வரும், 283ன்னு ஆன்சர் வரும். இப்ப இத வகுப்போம், 283 டிவைடட் பை 7. நல்லா கவனிங்க, 4 are 28, இங்க 0 வந்துருச்சு. இங்க பக்கத்துல இருக்க நம்பர் கீழே வரணும்னா மேல 0 போடணும். இந்த இடத்துல நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. ஸோ அப்ப 0 தான் ஆட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இங்க வந்து 4 வாரம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்குவாங்க. 283 நாள் உங்களுக்கு 4 வாரமா வருமா? வராது இல்ல. ஸோ அப்ப பேசிக்கா வந்து பார்க்கும்போது இங்க வகுத்தல் பண்ணும்போது இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய நம்பர் கீழே இறங்கணும்னா மேல 0 போடணும். இப்ப கீழே 0. இப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வகுக்க முடியுமா? 7 விட சின்னதா இருக்கு. ஸோ இது ரிமைண்டர், இது வந்து பாத்தீங்கன்னா கோஷன்ட். ஓகே, ஸோ இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம 283ல ஆட் நம்பர் எவ்வளவுனா 3 அப்படின்னு சொல்லிட்டு வருது.
ஓகே, ஒற்றைப்படை எண் 3ன்னு வருது. இப்ப ஸ்டெப் 1ல இருந்து நான் சொல்லிட்டு வர்றேன். ரைட்டா? ஸ்டெப் 1ல இருந்து பார்க்கும்போது நமக்கு எவ்வளவு நம்பர்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. 2026ல இருந்து நமக்கு ஆட் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 32ன்னு பார்த்து அதை வகுக்கும் போது ஆட் நம்பர் 7ஆல வகுக்கும் போது 4ன்னு வருது. ரெண்டாவதுல வந்து பாத்தீங்கன்னா 3ன்னு நமக்கு வந்திருக்கு. அதாவது இந்த வருடம் 2027 கேட்டிருக்காங்க, அந்த வருடத்துக்கு 3ன்னு வந்திருக்கு. 4 + 3 பண்ணீங்கன்னா 7. 4 + 3 பண்ணா 7. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேனா இல்லையா? ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். 0ல இருந்து போட்டு வரணும். ஒவ்வொரு கிழமைய 0, சண்டே ஞாயிற்றுக்கிழமை 0, மண்டே 1 அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா 6ன்னு வரும். ஸோ நமக்கு ஆட் நம்பர் 7ன்னு வந்துச்சுன்னா அது ஞாயிற்றுக்கிழமையை குறிக்கக்கூடியதுதான். 0ன்னு வந்தாலும் சரி 7ன்னு வந்தாலும் சரி. சப்போஸ் இங்க உங்களுக்கு 8ன்னு வந்திருக்குன்னா திங்கட்கிழமையை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அப்படி 0ல இருந்து எழுதிக்கிட்டே வரணும். ஸோ இப்போ இங்க வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 7ன்னு வந்திருக்கு. 7ன்னு வந்தா என்ன அர்த்தம்? அது ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அப்ப இங்க ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை என்பதுதான். இந்த அக்டோபர்ல வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் ஆன்சர். ரைட்? இப்போ இந்த கொஸ்டின் இங்க வந்து இருக்கு. ஆன்சர் வந்து சண்டே. புரியுதா? இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சண்டே. ரைட்? இப்ப உங்களுக்கு சண்டே. இப்ப நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த கேள்வி பாருங்க. பின்வருவனவற்றில் ஜூன் 2099 இந்த வருடத்துல இந்த தேதி ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய தேதி எது? அதாவது ஜூன் மாசம் ஞாயிற்றுக்கிழமை இந்த 4 தேதியில எந்த தேதி வரும்னு கேட்டிருக்காங்க. இதே கான்செப்ட் தான், கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா அடிச்சிடலாம். உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் இதை பத்தி சொல்லுங்க. இதே மாதிரி நிறுத்தி நிதானமான வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும், ஒவ்வொரு கான்செப்ட் சொல்லுங்கன்னு சொல்லி. கான்செப்டா பார்க்கும்போது ரொம்ப நேரம் எடுக்கும். ஆனா நீங்க இதை செஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு நிமிடத்துக்கும் குறைவான நேரம் தான் வரும். நன்றி, வணக்கம், ஜெய்.